சரி, இங்கே உங்களுக்கான சிம்ம ராசி இன்னைய பலன். யூ சுதைப் வாழ்க்கை தொல்ல. இன்னைய தினம் உங்க ஆற்றலும் தனைவரையும் கவரும். பணியிடத்துல மேலதிகாரிகள் உங்க முயற்சிகளை பாராட்டுவாங்க. புதிய பொறுப்பு அல்லது திட்டம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றம் நினைப்பவருக்கு இன்று நல்ல நாள். பணம் பொருளாதாரம் மெல்ல முன்னேறும். நீண்ட நாளா கிடைக்காமல இருந்த தொகை வரக்கூடும். முதலீடுல சற்று எச்சரிக்கையா இருங்க. சூட்டு தொழிலை செய்வதற்கு முன் நிபந்தனைகளை தெளிவாக வச்சுக்கொள்ளுங்க. குடும்பம் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான செய்தி கேட்க வாய்ப்பு உள்ளது. வீட்டில் ஆன்மீக நிகழ்ச்சி நடத்தும் யோசனை வரும். ஆரோக்கியம் உற்சாகமா இருப்பீங்க. ஆனா ஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு. உணவில சீர்மை காப்பது அவசியம். யோகா தியானம் உங்களுக்கு நல்ல பலன் தரும். பரிகாரம் இந்த சிவபெருமானுக்கு வெள்ளையிலை அர்ப்பணித்து ஓம் நம சிவாய என இவர் முறை ஜபியுங்க. அதிர்ஷ்ட நேரம் தங்க நேரம். அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்ட நேரம் மதியம் மூணு மணி முதல் அஞ்சு மணி வரை. இன்னைய சுருக்கம் உங்க நேர்மறை எண்கள் அனைவரையும் கவரும். ஊக்கமளிக்கும் சிந்தனை தன்னம்பிக்கையே வெற்றிக்கான முதல் படி. மகாகால் கதை. ஒரு மோஜனில இருந்த ஒரு பக்தர் மனமாற ஒரு லோட்டா தண்ணீரை மட்டுமே மகாகாலுக்கு அர்ப்பணித்தார். அவரின் மனசாட்சியை பார்த்த மகாகால் வாழ்நாள் முழுவதும் வளமும் சந்தோஷமும் அருளினார். இதை நான் உணர முடியுது. இறைவனுக்கான உண்மையான பக்தி தான் மிகப்பெரிய பூஜை. இன்னைய செய்தி மகாகாலின் ஆசீர்வாதம் பக்தனின் உண்மையான நம்பிக்கையே என் கதவை திறக்கும் திறவுகோல். நீங்க விரும்பினா நான் ஒவ்வொரு காலை மணிக்கும் சிம்ம ராசி பலனை தமிழில் அனுப்பி வைக்கலாமா?